இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவேல் 2ஆம் அதிகாரம் 21ஆம் திருவசனம். நிலமே நீ அஞ்சாதே, மகிழ்ந்து களிகூறு, ஏனெனில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று நம் தேசத்தின் குடியரசு தினம். அப்படியென்றால் என்ன? ஜனவரி 26, 1950ஆம் ஆண்டு இந்தியாவின் அரசியல் அமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது மக்களாட்சி. இதை கருத்தில் கொண்டு டாக்டர் BR Ambedkar அவர்கள் முன்னிலையில் இந்திய அரசியல் சட்டம் கொண்டுவரப்பட்டது. இந்த நாளைத்தான் குடியரசு நாளாக கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் நாம் கட்டாயம் நம் நாட்டின் வளர்ச்சி, பாதுகாப்பு, அரசியல் அமைப்பு, ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கக்கூடிய வளர்ச்சியடைந்த நாடாக நம் நாடு மாற வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். இன்றைய தினம் தேவன் என்ன வசனத்தை கொடுத்திருக்கின்றார் பார்ப்போமா? நிலமே நீ அஞ்சாதே, மகிழ்ந்து களிகூறு, ஏனெனில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். இதில் நிலமே என்பதற்கு தேசமே என்பது அர்த்தம். இந்திய தேசமே என்பது அர்த்தம். இந்திய தேசமே நீ அஞ்சாதே, சந்தோஷமாய் கொண்டாடு, ஏனென்றால் மகத்தான செயல்களை தேவனாகிய இயேசு செய்ய போகின்றார். அன்று ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு இருந்தோம். இப்போது பணக்காரர்களிடமும் அரசியல்வாதிகளிடமும் நாடே அடிமைப்பட்டு கிடக்கின்றது. ஒரு பக்கம் பார்த்தால் சிலரிடம் பணம் கொழித்து காணப்படுகின்றது. மறுபக்கம் மூன்று வேளை உணவு கூட கிடைக்காமல் எத்தனையோ மக்கள் பசியால் வாடுகின்றனர். வீடு இல்லாமல், சரியான கல்வி இல்லாமல், படித்து முடித்தும் சரியான வேலை இல்லாமல், வேலை கிடைத்தும் வேலைக்கு ஏற்ற ஊதியம் இல்லாமல் எத்தனையோ மக்கள், இளைஞர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டும். நம் நாடும் வல்லரசு நாடாக உயர வேண்டும் என்றும் இன்றைய தினம் நாம் அனைவரும் நிச்சயம் நம் நாட்டிற்காக மன்றாட வேண்டியது நம் கடமையல்லவா?
ஜெபிக்கலாமா? இயேசுவே, இந்த குடியரசு நாளில் எங்கள் இந்திய தேசத்திற்காக நாங்கள் அனைவரும் இணைந்து ஜெபிக்கின்றோம். எங்கள் நாட்டையும் மக்களையும் எங்கள் நாட்டின் வளத்தையும் பொருளாதாரத்தையும் தொழிலையும் நீர் நிறைவாய் ஆசிர்வதிக்க வேண்டுமாய் மன்றாடுகின்றோம். ஏனெனில் ஆண்டவர் பெரிய காரியங்களை எங்கள் நாட்டிற்கு செய்வீர் என்று நம்பி நன்றி கூறுகின்றோம்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.